ஆ
ஏய் தேபரா, எங்கடா அந்த மீன் ஏறுது பாரு. போடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
மாமா மாமா உங்க அப்பா வர வந்துட்டாரு மாமா.
ஓ எங்க
பின்னாடி கரெக்டா வந்துட்டாரு.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் காட்டெருமை மாட்டிக்கிட்டான்
சேடா?
இங்க விட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நாட்டு மீன் பிடிச்சி குழம்பு வச்சு சாப்பிட போறோங்க. இது எப்படி பிடிக்கலான்ட்டு சரின்னு ஒரு குட்டையை தேடி வந்தோங்க. இந்த குட்டையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமா இருக்கு. இதை எப்படி இறைக்கிறதுன்றது ஒன்றும் சரியான முறையில தெரியல. ஏன்னா நமக்கும் வயசாகி போச்சு இல்லையா, அதனால கொஞ்சம் சரி டிராக்டரை வச்சு இறைச்சிடலாம்னு சொல்லிட்டு டிராக்டரை வச்சு இப்ப தண்ணி இறைக்க போறோங்க. தண்ணி இறைச்சிட்டு இதுல என்னென்ன நாட்டு மீன் வகைகள்லாம் நம்மள்ட்ட மாட்டுதுன்றதை இன்னைக்கு வீடியோல பாத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். வண்டி அண்ணாண்ட போறதுக்கு வழி விட்டு விட்டு விடு, போலாம் போ. ஆ ஓடு போமா, கார்லாம் போயிடும்ல. அது வாங்கடா, இங்கிட்டு இங்கிட்டு. ஒரே முள்ளா வேற இருக்குடா, முள்ளு வேற அதிகமா இருக்கு. போதுமாடா தம்பி? ஆ ஆ ஓகே. பாயவே திறக்க மாட்டான். இல்ல உள்ளார சேத்துல இறங்கணும்ல.
சேத்துல இறங்கினா ஒன்றும் பண்ண முடியாதுமா.
அப்பா ஏதோ உடச்சிடாத, அப்பா அதோட வைக்க மாட்டாரு. இந்த குழியிலே போட்டுக்க கூடாது கலை, இதையும் இறக்கி விடவா? போடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
மாமா மாமா உங்க அப்பா வர வந்துட்டாரு மாமா.
ஓ எங்க
பின்னாடி கரெக்டா வந்துட்டாரு.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
சேடா?
இங்க விட்டு
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜின் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். உரியுதா? அங்க தண்ணி வருதா பாரு, தண்ணி வருதா பாரு,
வருது வருது தண்ணி ஜோரா வந்து. ஐயா மாமா இங்க வரும் மாமா, சாக்கடை கலர் சேரி எல்லாம் கிளப்பிட்டு வருது மாமா.
சேரா வருதா?
ஐயா
ஏய் தண்ணி இங்கதான். தேவ ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா மீன் எல்லாம் வந்து தண்ணி வடிகிற பக்கம் ஏறிட்டு இருக்குங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இரு இரு, இப்ப ஏறும் பாரு, இதுல இதுல ஏறும் பாரு, அந்த சைட்ல ஏறும் பாருங்க.
கொஞ்சம் ஏதாவது வழி பண்ணி விடுமாடா? வழி பண்ணி விட வா இறங்கி.
அதான் வருது.
ஓ,
பொதுவா அண்ணன் கூட போட்டு தானே முள்ளுவ. நீ என்ன டிராக்டர்லாம் வச்சு இழுத்துட்டு இருக்க?
அது என்ன செய்ய இன்னைக்கு? அதான் வேற வழி இல்லை. இல்ல இன்னைக்கு
மீன் ஏதாவது மாட்டுமா?
பாப்போம், பார்த்தாதான் தெரியும். தண்ணி ஓடுறதுக்கு கொஞ்சம் வழியை ரெடி பண்ணிப்போம். அப்பா தண்ணி ஏகப்பட்டது வடியுதுப்பா. இது சுழல்லாம் வருதா? ஐயோ,
என்ன மாமா பாரு மாமா, சீக்கிரம் பாரு மாமா, கத்து மாமா. என்ன மாமா சத்தம் கேக்குது?
தண்ணி அந்தாண்ட வருதா பாரு.
வருது வருது.
இங்க வாயா, இதை வச்சு அழுத்தி புடியா ஜெகனே. தண்ணி பத்துல, லெவல் பத்துல, இங்க வாடா. அப்படியே அழுத்தி புடி, வச்சு மிரிக்காதா? அப்பா மீன் ஏறுது பாருப்பா.
என்ன மாமா என்ன ஏமாற்றம் தான் மிஞ்சும் போல இருக்கு.
பாப்போம், ஏறுது பாரு.
எல்லாம் கெண்ட குஞ்சுதான் இருக்கும் போல இருக்கு.
இரு இரு இருக்கு இருக்கு இருக்கு, பயப்பட வேணாம்.
ஆமா ஆமா,
மாமா தண்ணிலாம் அங்க அப்படியே நிக்குது மாமா.
இது வரண்டா, வழி தானே பண்ணிட்டு இருக்கான். இதா ஒரு மீன் நிக்குது பாருடா. இந்தா முத மீன் மாட்டி இருக்குப்பா குறவ.
கட்டுதங்க. ஐயா
ஏய் இங்க பாரு,
இந்த என்ன இது அதுக்குன்னு ரொம்ப ஏமாற்றமாயிடும் போல இருக்கு மாமா எனக்கு.
இரண்டா செத்த, நானே அப்படிதான் இருக்கேன்.
இல்லை ஏதாவது ஒன்று அளப்புனாலும் பரவாயில்ல, ஒன்றும் அளப்புலையே, பெரிய அளவுல ஒன்றும் தெரியலையே, தென்படவே இல்லையே. தண்ணியை நல்லா மாமா அந்த பழைய போட்டு இழு மாமா, கரெக்டா இருக்கு மாமா. இங்கே வரும் மாமா, இந்த பழைய போட்டு இழா சேத்தா. ஆ அதான் மாமா, அவ்வளோதான்.
தெரியுதா இங்க இருந்து?
தெரியுது ஜோரா.
இந்தாப்பா புடி புடி, எல்லாம் தெண்டம் புடிச்சு போடுறா உள்ள.
கரெக்டா அதில் போடு அம்மா. தண்ணியை சீச்சு விடு மாமா கொஞ்சம். இது
ஏய் வர மாட்டேங்கிறானா என்ன? எனக்கு என்ன ஆசையா எனக்கு? ஏய் அங்க போறா, அங்க ஒண்ணு ஓடுதுடா ஓடுதுடா ஓடுச்சுடா. என்னங்களே, ஏய் போச்சுடா. எடுத்து போட்டுக்க. இதே பாரு ஒண்ணு, இந்தா வரும் வரும், நீனே அரைக்க முடியாதுன்னு சொல்லு.
மாமா அந்த சத்தையெல்லாம் நவுத்தா மாமா.
வரேன்.
லூசு கண்மேட்டு வந்து சொல்லிட்டு போவானே, இதுல வரால் இருக்கு மொய்த்த இருக்குன்னு. பாக்குற நமக்கு தெரியாத எதுவும் இல்லைன்னு பைத்தியம் மாதிரி அது இருக்கு இது இருக்குன்னு. அது விராலுக்கு அடி போட்டு நின்று இருந்திருக்கு அது. ஆஹ் தவமா தவம் கிடக்குறான் விரால் மீனுக்கு, நாட்டு விராலுக்கு. சொகுசா வந்து சட்டம் பேசிட்டு விராலை வாங்கிட்டு போய் நிக்குது. என்ன போ மா, இல்லம்மா இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த
கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கிறதுக்கு ஒரு ஒரு குழம்பு வைக்கும் போதையாவது கிடைச்சா பரவாயில்ல.
அதுக்குதான் பாத்துட்டு இருக்கேன் நானும். இந்த இந்த நகலை அதுவும் சோதனையும் ஓடுதுடா. தேடா
மாமா உனக்கு பின்னாடி கால்கிட்ட இருக்கு பாரு மாமா, உன் காலு கீழே இருக்கு பாரு, ஒரு ஒரு கெண்டை ஒன்று நிற்கிது பாரு.
என்ன இருக்கு? தேவா
அப்படியே ஓ ஏமாற்றம் உண்டுதான் நாட்டுக்கு.
ஓ அவ்வளோதான் ஆயிட்டுது. ஒரு பத்து கெண்டை குஞ்சு தான் கிடைச்சது போ. ஆமா ஒரே சேடு தான், ஒன்றும் இல்லை.
மாமா ஏறு மாமா, ஒன்றும் விஷயம் இல்லை மாமா, ஏறிடு மாமா.
இரண்டா ஏதாவது சேத்து உள்ள இருக்கான்னு பாத்துட்டு இருக்கான்.
சேத்தூர்லாம் அம்மா நேரம் குழப்பிட்டு இருக்க ஒரே இடத்துல, ஒண்ணு கூட ஒரு ஒரு அசைவு கூட இல்ல, கதையை வச்சுக்கிட்டு இருக்க நீனு.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த குட்டையை கிளறுனதுல நமக்கு இன்னும் ஒரே ஏமாற்றம் தாங்க மிச்சம். ஒரு நாலஞ்சு மீன் தான் இருக்கு. ஒரே சென்னை ஒரே சூடுன்ற போல வெறும் வெய்ய தாங்க மண்டையை போட்டு பொழந்துடுச்சு. வேற ஒண்ணுத்துக்கும் யூஸ் இல்லாத போயிடுச்சு. வேற ஏதாவது குட்டையில போயிட்டு வேற ஏதாவது மீன் மாட்டுதான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்கப்பா. ஒன்றும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு கையால என்ற அளவுக்கு தாங்க மீன் மாட்டிருக்கு நமக்கு. இங்க பாருங்க, இதான் நமக்கு இன்னைக்கு மீன் மாட்டிருக்கு. ஒரு ரெண்டு மூணு குறவையும் குட்டி குறவையும் ரெண்டு மூணு கெண்டைகளும் மாட்டிருக்குங்க. எல்லாம் துள்ளி ஓடுது பாருங்க. பாருங்க எண்ணிக்கையில பார்த்தீங்கன்னா நமக்கு இதான் மாட்டிருக்கு.
என்ன மாமா ஒரு வரா குட்டி கூட இல்லையா மாமா?
வெறும் குறவை குட்டி தான் இருக்கு, விராலே கிடையாதுப்பா.
கண்டை பரவாயில்ல, கண்டை கிடக்கு பாரு.
கெண்டை வளர்ந்துருக்கு,
தண்ணி இருந்ததுன்னா நல்லா சைஸா இருந்திருக்கும்.
ஆஹ் நல்லா வளர்ந்துருக்கும். ரெண்டே ரெண்டு கெண்டை தான் பெரிய கண்டையா இருக்கு.
இது ஒன்றும் எடுத்து சட்டிலாம் நார வைக்க முடியாது. அவன்கிட்ட கொடுத்துட்டு அந்த பையன்கிட்ட பூனைக்கு எடுத்துட்டு போக சொல்லு.
அவ்வளவுதான்.
ஆ சரி.
இந்தாப்பா
எல்லாம் சும்மா ரெண்டு மீன் வரும்.
போத அப்படியே எல்லாத்தையும் போடு.
எடுத்துட்டு போ, எல்லாத்தையும் எடுத்து போய் போடு, நக்கிட்டு கிடக்கட்டும்.
பூனை பூனை தெம்பா சாப்பிட்டு தெம்பா வீட்டுல இருக்கிறதையும் திருடி சாப்பிடணும் பூனை. போ.
செத்து போன மீனெல்லாம் போட்டுறாப்பா, சாவாத மீனை வச்சு போடு. கண்டையெல்லாம் போட்டிருப்பிய எங்கப்பா? அதை இழுத்து விடண்டா.